Hi hello guys, Priya Bhavani Shankar தான் செஞ்ச ஒரு அசிங்கமான செயலை மீடியா முன்னாடி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு அவங்க சிரிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் இன்னும் கொஞ்சம் வருத்தத்தை அளிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி என்னதான் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதாவது ஸ்டார்டிங் தன்னுடைய கரியரை வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுவும் பிரபலமான விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற ஒரு சீரியலில் நடித்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க ஹேங்கராகவும் வந்திருப்பாங்க. அடுத்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவுக்கு மூவ் ஆனதுக்கப்புறம் வைபவ் கூட மேயாதமான், சிம்பு சார் கூட கேமியோ ரோல் படத்துலலாம் நடித்து அதுக்கப்புறம் இந்தியன் 2 இப்போ வந்திருக்கக்கூடிய ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது டிமாண்டி காலனி 2 அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள்லாம் கண்டினியூஸாக நடிச்சிட்டே இருந்தாங்க. இப்போ ஒரு டாப் ஹீரோனியாகவும் பல வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க ஆரம்ப காலத்தில் நியூஸ் சேனலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அசிங்கமான செயலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க andhra வில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரு அங்கே ஒரு live show பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க தொகுப்பாளராக அந்த இடத்துல இருந்திருக்காங்க போல இருக்குது. அங்கே லைவாக அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதாவது அந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேக் ஆகி அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் party மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே விழுந்துட்டாங்களாம். அதை பார்த்த உடனே இவங்களுக்கு சிரிப்பு வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இப்படி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் ஓப்பனப்பாக பேசியிருக்காங்க. அது எப்படி ஒரு நியூஸ் ரீடராக இருந்துட்டு இவங்க ஒரு பர்சன் கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லும்போது சிரிக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் பார்த்திங்கன்னா சொன்னது கொஞ்சம் இவங்களுக்கு கில்ட்டி என்ற விஷயம் கிரியேட் பண்ணாமல் அந்த விஷயத்தை இப்பயும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரிப்பு தான் வருது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி தான் ஸ்போர்ட்டிவாக இவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்ற விஷயம் தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.